மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்கள் வெற்றிக்காக காத்து கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக தைரியஸ்தானமாகிய மூன்றில் உச்சம் பெற்று வலம் வந்த சூழலில் உச்ச நிவர்த்தி பெற்று சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் நன்மை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்தில் நுழைகிறாருங்க. நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய தருணம் என்பது வெற்றிக்காக காத்திருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார். அவர் நவ கிரகங்களிலே மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ஏனென்றால் மனித வாழ்வில் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உட்பட பல்வேறு வகையான முறையில் செல்வ செழிப்பும் ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியான முன்னேற்றம், வளர்ச்சி போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் உறுதியாகவே சுக்கிரனின் அனுகிரகம் இல்லாமல் அது சாத்தியமற்ற ஒன்று என்று சொல்லிவிட முடியும். அப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான நான்காம் இடத்திற்குள் நுழைகிறார். ஏனென்றால் பொதுவாகவே சுக்கிரன் இயற்கை சுபகிரகமாக இருக்கிறார். அவர் சுபத்துவ பாதையில் வலம் பெறும் போது 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் நுழைவது பல்வேறு வகையில நன்மையையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு பல வகையில நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். அதோடு மட்டுமல்லாது திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கொடுப்பதோடு மட்டுமல்லாது மனித வாழ்வில் மிக பெரிய அளவிலான செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழல் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்றால் சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த வேளையில் உண்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய சுகஸ்தானமாகிய நான்கில் இருப்பதால் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் தனது சப்தம பார்வையை கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் பதிக்கிறார். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரியங்களில் தடை சிரமம் இல்லாமல் தொழில் வளம் சிறப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் திருக்கணிதத்தின்படி சனி தைரியஸ்தானத்தில் நுழைந்து விட்டார். மிக வலுவாக குருவும் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் அமர்ந்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் சுக்கிரனினுடைய இந்த மாறுதல் வரவேற்கத்தக்க ஒன்றாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தவிர்த்து முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் சரியான முறையில் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சுக்கிரன் வலுவாக இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு வலம் வருவதால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடை தாமதம் இல்லாமல் கைகூடும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் எடுத்த காரியம் அனைத்திலும் எளிதில் வெற்றி கிட்டக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சுப பலம் பெற்று பல கிரகநிலைகள் வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் இல்லத்தில் பல்வேறு வகையான காரியங்கள் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. எனவே குடும்பத்தில் சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியர் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதால் பெற்றோர்களுக்கு மனநிறைவும் மகிழ்ச்சியும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்ப உறுப்பினர்கள் உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமைகிறது. மிக பெரிய அளவிலான சிக்கல் நிறைந்த பணிகள் கூட இந்த தருணத்தில் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் ஆறிலும் சுக்கிரன் நான்கிலும் இருப்பதால் பெண்மணிகள் நினைக்கக்கூடிய யோகம் நிறைந்த பல பலன்கள் இந்த தருணத்தில் வருவாயையும் முன்னேற்றத்தையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கைகூட போகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடை என்று இருந்த பல நிகழ்வுகளில் கூட இந்த தருணத்தில் மகர ராசிக்கார பெண்மணிகள் நிறைவாகவும் முன்னேற்றத்தையும் சந்திக்க முடியும். மற்ற ராசிக்கார பெண்மணிகளை காட்டிலும் அடுத்த காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளை உறுதியாக மகர ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் குடும்ப உறுப்பினர்கள் சாதகமாக செயல்படுவதால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்கசப்பு நீங்குவதோடு கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல நெருக்கடிகள் விலகுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பமாகவும் அமைகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்ற உயர்வையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. படிப்படியாக குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிப்பதோடு பொருளாதார ரீதியான முன்னேற்ற உயர்வையும் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக இந்த வேளையில் கிடைக்கிறது. உத்தியோக ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் இருக்கும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். சிறு முயற்சியிலே நிரந்தர வேலை வாய்ப்பு, தற்காலிக பணி, தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் பல்வேறு வகையான புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு எளிதில் வெற்றி கிட்டும். இந்த தருணத்தில் எதிர்பாராத ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட சிறப்பான நல்ல பல மாற்றங்களை எளிதில் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் மகர ராசிக்காரர்களுக்கு விலகும். நினைப்பதை காட்டிலும் தொழில்துறையில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான அசாதாரண காரியங்களில் வெற்றிக்காக காத்திருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு எளிதில் வெற்றி கிட்டக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. பண ரீதியாக நெருக்கடிகளை சந்தித்து வரக்கூடிய உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் உறுதியாகவே விலகும். திட்டமிட்டு அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் உருவாக்கி கொடுக்க போகிறார். மிகப்பெரிய அளவில் காரிய தடை, சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் விலகும். விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம் வாங்குதல் உள்ளிட்ட சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைவாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சுக்கிரனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைதாமதம் விலகி பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உயர்வும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாக மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.